ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி paneer வச்சு சூப்பரான ஒரு சைடிஷ் தான் பண்ண போகிறேன். அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? paneer பண்ணுறதுக்கு நான் வந்து குடமிளகாவும் வெங்காயமும் கட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட க குடமிளகா கலர் கலராக இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். பன்னீரும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு நான் யூஸ் பண்ண சோயா சாஸும் கிச்சப்பும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு சட்டி சூடானதுக்கப்புறம் பட்டர் இல்லைன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் பட்டர் தான் போட்டிருந்தேன். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் குடமிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இது கொஞ்சம் வேகிறதுக்கு நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்தா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் பாதி வெந்திருக்கும். அதுக்கப்புறம் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தா நல்லா பச்சை ஸ்மெல் போகணும், அந்த இஞ்சி ஸ்மெல்லோட வாடை போகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நான் paneer சேர்த்தேன். இஞ்சி பூண்டு வாசனை எல்லாமே போயிடுச்சு. நான் இப்போ paneer சேர்க்குறேன். paneer சேர்த்து நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது கூட கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லிப்பூ, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து மிளகாய்த்தூள் கொஞ்சமாக தான் நான் சேர்த்துருக்கேன். காரம் நிறையா சேர்க்கல. இது நல்லா மசாலாவோடு எல்லாமே மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோயா சாஸு, ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் நான் டொமேட்டோ கிச்சப் சேர்த்துருக்கேன். இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணணும். சாஸ் எதுவுமே கருகக்கூடாது. கருகாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். இதை அப்படியே சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நான் அது லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். மேலே மேலேயே மிளகுத்தூளும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். சிம்பிளாக ஈஸியாக பண்ணலாம். நீங்களும் பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். இன்னொரு ரெசிபியோடு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.